வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு தமிழ் கலாச்சாரத்துக்கு பேர் போனது. அதுக்கு வந்து பண்பாடு எல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுருக்காங்க. அதில் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ வந்து சில பெண்கள் சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தி சொல்கிறா, நான் 26 வருஷமாக விஜயை லவ் பண்ணுறேன். பக்கத்தில் புருஷன் இருக்கான், பையன் பெரிய பையன் 20 வயசு பையன் குறைஞ்சபட்சம் இருப்பான். அவன் சொல்கிறான், 26 வருஷமாக விஜயை லவ் பண்ணுறேன், இது அவங்க அப்பாவுக்கும் தெரியும், நான் அவங்க அப்பாவுக்கும் தெரிவிச்சிருக்கிறேன். ஏன்னா அவர் கல்யாணம் பண்ணாதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு வந்து அவரை லவ் பண்ணுறேன், அதுதான் மெயின் மேட்ரு. கண்டிப்பாக நான் அவரை இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்ட்டு அதில் ஒரு பேட்டி கொடுக்குறா. அது மட்டும் இல்லை, இந்த 41 பேர் செத்து போனாங்களே, அதில் ஒருத்தி பிள்ளைய தூக்கிட்டு போகிறா. அது அவங்க அம்மாவும் இல்லை, அத்தைக்காரி. அந்த அத்தை என்ன சொல்கிறா, ஃபோன் பண்ணி புருஷனுக்கு ஃபோன் பண்ணுறா. புருஷன் கூட்டமாக இருக்குது கிளம்பி வந்துருங்க. இல்லை நான் விஜயை பார்த்துட்டு தான் வருவேன், நீ வேணா வீட்டில் சோத்து தின்ட்டு படு அப்படின்ட்டு சொல்கிறா. இந்த நாடு எங்கே தான் போகுது, என்ன தான் ஆகுது? இந்த மாதிரி பொம்பளைகள்லாம் பண்ணதுனால தான் 2 கர்ப்பிணி பெண்கள், 2 பேரும் கர்ப்பிணிங்க, அவங்க போய் கூட்டத்துக்குள்ளே போய் நின்று அவங்க வயிற்று மேலே 10 பேர் 20 பேர் விழுந்து, அப்புறம் அவங்க மேலே 7-8 பேர் ஏறி நடந்து வயிறு நசுங்கி அந்த பிஞ்சு உள்ளே அந்த வயிற்றுக்குள்ளே இருக்க பூக்கள் ரெண்டும் கசங்கி, ஆனால் உண்மையிலே அது என்ன கதறு கதறி இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் உள்ளே அது என்ன பாடுபட்டிருக்கும், எப்படி கதறி இருக்கும், இதெல்லாம் இந்த பொம்பளைங்க யோசிக்கிறதே இல்லை. முதல்ல பொம்பளைங்க கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும். இருந்தால் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்காது. இதுக்கு ஒரு மெயினான காரணமே பொம்பளைங்க தான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பொம்பளைங்க வந்து இப்போ வந்து ரொம்ப மோசமான வழியில் மோசமாக போய்கிட்டு இருக்காங்க. எதையும் சர்வசாதாரணமாக பேசுகிறாங்க. கேட்டால் அது பெண் உரிமை அப்படின்றாங்க. என்ன பெண் உரிமை? நீ ஒருத்தனை 26 வருஷமாக லவ் பண்ணுறான்னு 20 வயசு பையனை வச்சுக்கிட்டு சொல்கிறது தான் பெண் உரிமையா? பெண் உரிமைங்கிறது வீட்டை பாதுகாப்பு பண்ணுறது, வீட்டை நல்லபடியாக நடத்துகிறது, வீட்டுக்கு ஒரு அனுசரணையாக இருக்கிறது, ஒரு கஷ்டமான நேரத்தில் வீட்டை ஒரு ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகிறதுக்கு வீட்டில் உள்ளவங்களோட சேர்ந்து செய்கிறது, இதுதான் பெண்ணுரிமை. ஒரு பெரிய அலுவலகத்தில் நீ பெரிய ஆளாக இருக்கிறது, அந்த ஆஃபீஸை வளர்த்து வழி நடத்துகிறது, ஒரு அரசியலில் பூந்து ஒரு கூட்டத்தையே வழி நடத்துறது, தலைமை தாங்கிறது. இப்போ இந்திரா காந்தி இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு பேர் தான் பெண்ணுரிமை. நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன், 26 வருஷமாக ஒரு நடிகனை லவ் பண்ணுறேன், 26 வருஷமாக ஒரு அரசியல்வாதியை லவ் பண்ணுறேன், நான் தான் அவன் கூட போனேன் இவன் கூட போனேன், இதெல்லாம் என்ன எங்கே போய் முடிய போகுதுங்கிறது தெரியல. இனிமேலாவது இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறத விடுங்க. வீட்டில் உள்ளவங்களும் புத்தி சொல்லுங்கள். புத்தி சொல்கிற அளவுக்கு இல்லை. அந்த சொல்கிற பொம்பளைக்கு 50 வயசு இருக்கும் போலுக்கு, 50 வயசுக்கு மேலேயே இருக்கும். அவளே அப்படி பேசுகிறா. பிறகு அவள் எங்கள் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுவாள்? என்னமோ இது மாதிரியெல்லாம் நடக்குது. இனிமேலாவது இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு ஒரு நடிகை வாரேன், ஒரு அரசியல்வாதி வாரேன் அப்படின்ட்டு 6 மணி நேரமாக காற்று கிடக்காத. கூட்டம் வருதா கிளம்பி வீட்டுக்கு வந்துடு. இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், எப்பயும் பார்த்துக்கலாம், டிவியில் கூட பார்த்துக்கலாமே. அப்படி என்ன மோகம் அவனை பார்க்கணுன்னு, அவன் முகத்தை பார்க்கணுன்னு? அவனை இல்லை, முதல்ல இருந்தே ஆரம்ப காலத்துலேருந்தே நிறைய பேர் இந்த தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்தே இது நடந்துக்கிட்டு இருக்குது. அவரை பார்க்கணும், அவர் கூட பேசணும், அவன் முகத்தை பார்க்கணுன்னு ஆம்பளைங்க கூட அந்த அளவுக்கு அலமோத மாட்டான், பொம்பளைங்க அந்த மாதிரி அலமோதுறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு பொம்பளைங்க அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். இதுதான் இப்போதைக்கு நமக்கு உள்ள ஒரே வழி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.